பாருங்க ஐயா, சென்னையில போய் பேசிட்டு வந்தாங்க ஐயா. இந்த பத்திரிகை நண்பர் சும்மா இல்லாம ஒரு கேள்வி கேட்டாங்க. நம்ம சும்மாவே இருக்கிறதுல பத்திரிகை அண்ணே, இந்த சட்டம் ஒழுங்கை பத்தி என்னன்னே சொல்றீங்க? நான் சொன்னேன், எங்கேயா சட்டம் இருக்கு, எங்கேயா ஒழுங்கு இருக்கு, ரெண்டையும் காணா, தமிழ்நாட்டுல ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு காலையில பத்திரிகை நண்பர் என்ன பண்றாங்க, அதை தூக்கிட்டு போய் சேகர் பாபு அண்ணன் கேட்கிறார், அண்ணா இந்த அண்ணாமலை என்ன சென்னைக்கு வந்தாரு, சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு. சேகர் பாபு சொல்றாரு, அவர் முதலமைச்சர் சொன்னனால ஒரு ஒழுக்கமா இருக்காரம்மா, இல்லாட்டி நான் ரோட்லயே நடக்க முடியாதாம்மா. நான் சேகர் பாபு மாதிரி பெரிய பெரிய ரவுடி எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறேங்க. இவன் எல்லாம் ரவுடியா இருந்து அப்படியே நீ கட்சி சட்டை வேட்டியை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து அமைச்சர் இந்த மாதிரி பெரிய பெரிய ரவுடியெல்லாம் பார்த்துட்டாங்க அரசியலுக்கு வந்திருக்கேன். ஆனா அண்ணன் சேகர் பாபு அவர்களை இது கூட ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இங்கெல்லாம் அரசியலுக்கு அதற்காக வரவில்லை, மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கின்றோம். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக. என் பையன் நல்லது செய்யறதுக்கே இப்படி பேச வேண்டியதா இருக்கு. அமைதியா யாருக்கிட்டே பேசாம இருந்தோம். ஒரு ஒரு ரவுடி பையனாக பார்த்து பார்த்து தான் தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, அண்ணன் பிடிஆர் அவர்கள் சொல்றார், அந்த டேப்ல சொல்றாரு, இந்த மகனும் மருமகனும் மகனும் பாருப்பா 30,000 ரூபாய் கொள்ளடிச்சு. அவர்தான் உண்மை சொல்ல பொறாமையில பேசுறாரு, 30,000 ரூபாய் அடிச்சிட்டான் பாரு, 30,000 கோடி. ஐயா அதோட கூட அவர் நிறுத்திக்கல, தாத்தாவோட கொள்ளையடிக்கிறானுங்கப்பா. தாத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் மொத்தமாக இந்த ஊழல் குடும்பமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை 2024 தேர்தலில் அடியோடு நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இங்கே வந்துவிட்டது. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றார், முதலமைச்சர் ஐயா சொல்றார், தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல. நீங்களா கேட்டீங்களாங்க ஐயா? சொன்னாருங்களா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல? ஐயா தமிழ்நாட்டிற்கு மோடி ஐயா பணம் கொடுத்திருக்கிறாங்க, கோபாலபுரத்து குடும்பத்திற்கு கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஐயா 45 லட்சம் விவசாயிகளுக்கு 6,000 ரூபாய் இதுவரைக்கும் 30,000 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. அது கணக்கு இல்லையாமா? ஏன்னா அது நேரடியா மோடி ஐயா கொடுத்துட்டாங்களாமா, அது கணக்கு இல்லையாமா? இன்னைக்கு பாருங்க ஐயா, எல்பிஜி கேஸ் சிலிண்டர் யார் வச்சிருக்கிறீங்க? 300 ரூபாய், 200 ரூபாய், 400 ரூபாய் மானியம் வருது, அது கணக்கு இல்லையாமா? ஏன்னா நேரடியா வங்கி கணக்கு வந்தா கணக்கு இல்லையாமா? இவனு கோபாலபுரத்துக்கு கொடுக்கணுமா, இவனுடைய பணத்தை தொட்டு பார்ப்பாங்களாமா? அப்படி வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வந்த கணக்கா? சகோதரர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் எவ்வளவு கொடுத்திருக்கின்றோமோ அதை விட அதிகமாக மோடி ஐயா தமிழகத்தை கொடுத்திருக்கிறாங்க. இவர்கள் சொல்லுகின்ற கணக்கு பொய்க்கணக்கு. அதாவது நேரடியாக மத்திய அரசு மாநில அரசுக்கு அனுப்பக்கூடிய தொகையை மட்டும்தான் இவர்கள் கணக்கில் எடுக்கிறார். ஆனா மோடி ஐயாவுடைய காலத்துல நேரடியா உங்களுக்கு கொடுக்கும்போது எதற்கு மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கணுங்க ஐயா? உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் வருது, வங்கி கணக்குக்கு வருது. நீங்க மத்திய அரசு கடன் வாங்குறீங்களா வங்கி கணக்கு, மானியம் வாங்குறீங்களா வங்கி கணக்கு, விவசாயிகளுக்கு 6,000 வங்கி கணக்கு. அப்படி இருக்கும் பொழுது கோபாலபுரத்து குடும்பம் மூலமாகத்தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் மோடிக்கு இல்லை. அதனால யாரு கேட்டாலும் கூட தைரியமாக சொல்லுங்கள், மோடியை அந்த 10 ஆண்டுகள்ல 10,76,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க ஐயா. 10,76,000 கோடி. அடுத்து நம்ம மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இந்த பிஜேபி இருக்கு பாருங்க, இது வந்து வடக்கு கட்சி. ஆமா, என் கலரை பாருங்க, நான் வடக்குல இருந்து வந்த மாதிரியா இருக்கு. ஏங்க வடக்கு கட்சியா இப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பிஜேபி தொண்டங்க எல்லாரும் ஹிந்தி மட்டும்தான் பேசுவாங்க, நீங்களா தமிழ் பேச மாட்டீங்க. பார் சகோதர சகோதரி எல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது தமிழர்களுக்கான, தமிழர்கள் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாகப்பட்டினத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கட்சி தலைவர்கள் யாரு வேணாலும் வரலாம். ஜனா கிருஷ்ணமூர்த்தியை தமிழர் ஒரு காலத்துல இருப்பாரு, ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நட்டாஜி இருப்பாரு, ஒரு காலத்துல அமித்ஷாஜி இருப்பாரு. நாளைக்கே வரதராஜன் கூட அகில இந்திய தலைவரா வரலாம். யாருக்கு தெரியும்? நம்ம கட்சியை பொறுத்தவரை என்ன வேணாலும் நடக்கலாம். நல்லவர்கள் யார் வேலை செய்கிறாலும் அப்படியே தூக்கி உட்கார வச்சிருவாங்க. இப்படியே வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இது வடக்குல இருந்து வந்துட்டாங்களாமா, அதனால தமிழ்நாட்டுக்காரங்க ஓட்டு போடக்கூடாது. என்ன பொய்! அதையெல்லாம் இந்த 2024 நீங்கள் அடித்து உடைத்து துவைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்கே உட்கார வைக்க வேண்டுமோ அங்கே நீங்கள் உட்கார வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன். சகோதரர், உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நடக்கக்கூடிய தேர்தலுங்க, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நடக்கக்கூடிய தேர்தல். காரணம், இத்தனை ஆண்டு காலமாக மாநில கட்சிகள் பார்த்தீங்கன்னா மாநில பிரச்சனையை பேசி பாராளுமன்ற தேர்தலை சந்திப்பாங்க. இன்னைக்கு திமுக காரங்களுடைய பேச்செல்லாம் கேளுங்க. 1960ல சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி பிரச்சாரம் செய்தார்களோ அதே பிரச்சாரம் 1960ல பேசினா தூக்கிட்டு வந்திருக்காங்க. வடக்கு தெற்கு அது இதுன்னு பேசிட்டு இருக்கிறான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் கவுன்சிலர் தேர்தலை போல அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உண்மையாலுமே தேசிய தேர்தல், நாடு எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட பிரதமர் வர வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல். இந்த இரண்டு கட்சிகளுடைய பிரச்சாரத்தை பாருங்க ஐயா, நாட்டுக்காக ஏதாச்சும் பேசுறாங்களான்னு பாருங்க. எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. திமுக பாருங்க, அவங்க தலைவர்களுடைய எல்லா குழந்தைகளுக்கும் சீட்டு கொடுத்தாச்சு. யாரை விட பெரம்பலூர் போங்க கே நேரனுடைய பையன், வெள்ளூர் போங்க துரைமுருகன் அண்ணன் பையன், இந்த பக்கம் போங்க பொன்முடி அண்ணன் பையன், சென்னைக்கு போய் நேத்தா சென்னை பிரச்சாரம் முடிச்சுட்டு வர்றாங்க. தென் சென்னைக்கு போங்க, நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவருடைய சகோதரி தென் சென்னை எம்பிக்கு நிக்கிறாங்க. மத்திய சென்னைக்கு போங்க, தயாநிதி மாறன் அவருடைய பையன். வட சென்னைக்கு போங்க, ஆற்காடு வீராசாமியுடைய பையன் கலாநிதி வீராசாமி. எல்லா தமிழ்நாடு முழுமதியா பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அப்பாலாம் அமைச்சராயிட்டாங்க, பையனை எம்பி ஆக்கலாம், அது அந்த பக்கம். அதனால் சகோதர சகோதரரை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அந்த கட்சிகளால் எந்த ஒரு பிரயோஜனமும் நமக்கு கிடையாது. 2024 தேர்தல் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது வளர்ச்சிக்கு அடித்தளம் இடக்கூடிய தேர்தல். வளர்ச்சி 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 மட்டும்தாங்க ஐயா. இன்னைக்கு நாகப்பட்டினத்துக்கு தேவை வாய்ச்சொல் அல்ல. இங்க அரசியல்வாதிகள் வந்து மைக் எடுத்து அப்படி இப்படி சித்தாந்தம் பேசுறதெல்லாம் கேட்பதற்கு தயாராக இல்லை. முதலிலே வளர்ச்சியை கொடுத்து விட்டு சித்தாந்தம் பேசணும். யாரு வேணாலும் சித்தாந்தம் பேசுங்க ஐயா, வளர்ச்சியை கொடுக்கட்டும், தொழிற்சாலைகளை கொண்டு வரட்டும், உள்கட்டமைப்பை மேம்படுத்தட்டும், மீனவ நண்பர்களுக்கு என்னவெல்லாம் சலுகை தேவையோ கொடுக்கட்டும், அதன் பிறகு சித்தாந்தம் பேசட்டும். எதையும் செய்யாம வெறும் சித்தாந்தம் பேசுவதற்கு மட்டுமே அரசியல் கட்சிகள் இந்த தேர்தலை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த வாய்ப்பு மறுபடியும் நமக்கு கிடைக்காதுங்க ஐயா, மறுபடியும் நமக்கு கிடைக்காது.
இது போன்ற வாய்ப்பு திரும்ப எப்ப கிடைக்குங்க? மோடி ஐயா இருக்கணும், மோடி ஐயா இது போன்று வலிமையா இருக்கணும், இந்தியா முழுவதுமே மோடி ஐயாவுக்கு ஓட்டு போடுவதற்கு தயாரா இருக்கணும். அதுல மோடி ஐயா தான் ஆட்சிக்கு வரணும். அதுல நாகப்பட்டினத்தினுடைய மோடி ஐயாவை பயன்படுத்தி நாகப்பட்டினத்தை நாம வளர்த்தி விடணும். இது எப்ப திரும்ப கிடைக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. திரும்ப இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. அற்புதமான வாய்ப்பு. மோடி ஐயா அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கும் பொழுது நாகப்பட்டினத்தினுடைய முழு வளர்ச்சியும் மோடி அவர்களை வைத்து நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது சகோதர சகோதரி. அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவறவிட்டால் ஒரு சரித்திர பிழை செய்கின்றோம் என்றார். அடுத்த 20 நாட்கள் இது மிகப்பெரிய தொகுதிங்க ஐயா, நிறைய கிராம பகுதியில் இருக்கக்கூடிய தொகுதி. எல்லா இடத்துக்கும் அண்ணன் FGM Ramesh அவர்களோ நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களோ எல்லா இடத்திற்கும் போய் வாக்கு சேகரிக்க முடியாது. நீங்கள் அடுத்த 20 நாட்கள் ரமேஷ் அவர்களுக்கு வேலை செய்தால் மட்டும்தான் இவர் அடுத்த 5 ஆண்டுகள் நமக்காக சேவை செய்வார். இதை நீங்க மறந்துடக்கூடாது. தேர்தல் நடக்குது, ஏப்ரல் 19ஆம் தேதி நாம போய் நம்ம ஓட்ட போட்டுடலாம், ஜனநாயக கடமையை செய்து விட்டேன். இந்த தேர்தலுக்கு அது பத்தாதுங்க ஐயா. நம்முடைய ஜனநாயக கடமை நம்முடைய வாக்கையும் செலுத்த வேண்டும். நாம் ஒரு 100 பேர்த்த கூட்டிட்டு வந்து அவங்ககிட்ட பேசி அவங்களே ஓட்டு போட வைக்கணும். இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், ஏப்ரல் 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா இன்னும் 20 நாள் இருக்குதுங்க ஐயா, 20 நாள் இருக்கு சுத்தமா. நீங்கள் இதை பயன்படுத்தி எப்படி ரமேஷ் அவர்களுக்காக வாக்கு சேகரித்து உங்க கிராமமா இருக்கட்டும், உங்க வீட்டு பகுதியா இருக்கட்டும், உங்க தெரு பகுதியா இருக்கட்டும், நீங்க குடியிருக்கக்கூடிய பகுதியா இருக்கட்டும், பக்கத்து வீட்டுல போய் சொல்லணும், ஐயா இப்ப மோடி ஐயா ஓட்டு போடல, எப்ப போட போறீங்க? இன்னைக்கு மோடி ஐயா ஆட்சியில் உட்கார போறாங்கன்னு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஓட்டு போட்டு என்னங்க ஐயா பிரயோஜனம்? ரமேஷ் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது பாராளுமன்றத்திலே மோடி ஐயாவுடைய 400 எம்பிக்கள்ல ஒரு எம்பியாக அமர்ந்திருப்பார். கம்யூனிஸ்ட் கட்சி ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய 40 எம்பி எதிர்கட்சி நாற்காலில ஒன்றாவது அவங்களால ஒரு துரும்பை நகர்த்த முடியுமாங்க ஐயா? ஒரு துரும்பை அவர்களால் நகர்த்த முடியாது. 5 ஆண்டுகளா பார்த்துட்டீங்க. 5 ஆண்டுகள உங்க எம்பி ஒரு துரும்பை நகர்த்தி பார்த்தீங்களா? முடியாது. எனக்கு ஆளுங்கட்சியை சார்ந்த வலிமையான அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தில் 2-3 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். இவரும் மக்கள் சேவைக்கு வந்து ரமேஷ் அவர்கள் உங்களுக்கு வெற்றி பெற்று உங்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கும் பொழுது இவரை முழுமையாக நாகப்பட்டினத்தினுடைய அன்பார்ந்த பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கிறேன். ஐயா, இன்னைக்கு நான் தைரியமா சொல்றேங்க ஐயா, நாம் வேலை செய்திருக்கின்றோம், அதற்காக ஓட்டு கேட்க வர்றோம், உங்களை எல்லாம் பார்க்க வர்றோம். திமுக காரங்க மாதிரி பயந்து பயந்து ஓடி ஒளிஞ்சு வர்றோமா? மக்கள் வந்தோடனே கேட்கிறாங்க. நேற்று சென்னையில தயாநிதி மாறன் அவர்கள் மத்திய சென்னை பிரச்சாரம் பார்த்தேன். எல்லா பக்கம் கருப்பு கலர் கொடி கட்டியிருந்தாங்க சில வார்டுல. எதுக்கு ஏன் கொடி கட்டி இருக்கீங்கன்னு கேட்டேன். அண்ணே திமுக மட்டும் உள்ள அனுமதி இல்லைன்னே, அதுக்காக கொடி கட்டியிருக்கோம். ஏன்னா சென்னையிலே வெள்ளம் வந்த பொழுது ஒருவரும் வரவில்லை, எங்களை வந்து பார்க்கல. இன்னைக்கு ஓட்டு கேட்பதற்கு மட்டும் திமுக வருவதற்கு அனுமதி இல்லை என்பதால் சென்னையிலே கருப்பு கொடி கட்டி இருக்கின்றோம் என்று மத்திய சென்னை பகுதியில் சொன்னாங்க. அதுபோல் பயந்து பயந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களோ தொண்டர்களோ இங்கே வரவில்லை. தைரியமாக வந்திருக்கின்றோம், வேலையை செய்து விட்டு வந்திருக்கின்றோம். இன்னைக்கு நாம் நிறைய பேசுறாங்க, நாட்டிற்கு என்ன செய்திருக்கின்றோம்? முதல்ல பாருங்க, முதல்ல அதை பேசுவோம் ஐயா. நாட்டிற்கு என்ன செய்திருக்கின்றோம்?
நாம் எப்படிப்பட்ட வேலை செய்தாலும் கூட அடிப்படை என்பது பொருளாதாரம். அடிப்படை வயிற்றுக்கு தானுங்க ஐயா இவ்வளவு வேலை செய்யணும். நல்லா வாழணும், நல்ல ஒரு வீடு கட்டணும், குழந்தைகள் நல்லா படிக்க வைக்கணும், அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பேர் இவ்வளவு கஷ்டப்படுறோம் ஐயா. அடிப்படையிலே பொருளாதாரத்திற்காக ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி. 2014 ஆட்சிக்கு வந்த பொழுது உலகத்தினுடைய 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம் ஐயா. இன்னைக்கு உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். சாதனை இல்லைங்களா? 6 படிக்கட்டுகள் ஏறி இருக்கின்றோம். சாதனை இல்லைங்களா? ஏறி இருக்கின்றோம். ஒரு தனிநபருடைய சராசரி வருமானம் 1,96,000 ரூபாய்க்கு உயர்த்தி இருக்கின்றோம். இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? திமுக கடன்கார மாநிலமா மாத்தி வச்சிருக்கிறாங்க. 33 மாதத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே 3,50,000 கோடி. மொத்த கடன் தமிழக 8.5 லட்சம் கோடி. யார் கட்டுவாங்க? இளைஞர்கள். நீங்க தான் கட்ட போறீங்க அடுத்த 50 வருஷம். பெரிய ஒரு பிரச்சனை. இளைஞர்கள் யாரெல்லாம் இருக்கின்றீர்களோ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும் அளவுக்கு தமிழக அரசு கடன் வாங்கி இருக்கின்றார். 8.5 லட்சம் கோடி. இந்தியாவில எந்த மாநிலமும் 8.5 லட்சம் கோடி வாங்கலைங்க ஐயா. எப்படி ரோடு போடுவாங்க? குண்டும் குழியுமா இருக்கு, போட மாட்டாங்க. எப்படி ஒரு நல்ல ஒரு மருத்துவ வசதி செய்து கொடுப்பார்கள்? செய்து கொடுக்க மாட்டாங்க. பள்ளிக்கூடம் எப்படி கட்டுவாங்க? கட்ட மாட்டாங்க. ஒரு நல்ல கவர்மெண்ட் பஸ் எப்படிங்க ஐயா புது பஸ் வாங்குவாங்க? வாங்குறதுக்கு பணம் இல்லை, எதுவுமே இல்லை. கடன்கார மாநிலமாக தள்ளி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. இந்தியாவை ஒரு மிகப்பெரிய பொருளாதார ஆதிக்க சக்தியாக மாற்றியிருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சாதனை என்பதை புரிந்து கொள்ளக்கூடாது. சகோதர சகோதரிகளே, இது ஒரு தனி தொகுதி. இந்த தொகுதி தனி தொகுதி, ரிசர்வ்டு தொகுதி. நம்முடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்காக அரசியல் முக்கியத்துவம் கொடுப்பதற்காக இது தனி தொகுதியா இருக்கு. இன்னைக்கு திமுக காரங்க வந்து சமூக நீதி சமநீதி என்று வாய்களையே பேசுவார். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதி சமநீதி என்றால் அவர்களுடைய குடும்பத்தை வளர்ப்பது சமூக நீதி இல்லைங்க. அவங்க பசங்க பொண்ணுங்களை எம்பி எம்எல்ஏ ஆக்குறது சமூக நீதி சமநீதி இல்ல. அவங்க சொந்தக்காரங்களை அமைச்சர் ஆக்குறது சமூக நீதி சமநீதி இல்லைங்க. அது வெறும் வாய்ப்பேச்சு. இன்னைக்கு மோடி ஐயாவுடைய மந்திரி சபையில 76 மந்திரிகள் இருக்கின்றார். 11 மந்திரிகள் பெண்கள், 12 மந்திரிகள் பட்டியலின சகோதர சகோதரி, 27 மந்திரிகள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருந்து. மறுபடியும் சொல்ற கேளுங்க ஐயா, 11 மந்திரிகள் பெண்கள், 12 மந்திரிகள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 மந்திரிகள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் பிசி ஓபிசி. இது சமூக நீதி, இது சமநீதி. எல்லா மக்களுக்கும் உரிமை, எல்லா மக்களும் கூட ஆட்சி அதிகாரத்தில். ஏன் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்களே பழங்குடியினத்திலிருந்து வந்த முதல் பெண்மணி இந்தியாவுடைய ஜனாதிபதியாக நாம் மாற்றி காட்டியிருக்கின்றோம். ஒரு சமூக நீதிக்கு சமநீதிக்கும் ஒரு கட்சி துணை இருக்கிறது, ஒரு மனிதன் துணை இருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். சகோதர சகோதரி, இவங்ககிட்ட கேளுங்க, சமூக நீதி சமநீதி கேளுங்க. 35 பேர் இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் 2 பெண்கள்.
35 பேர் இருக்கக்கூடிய திமுக அமைச்சரவையில 2 பேர் பட்டியலின சகோதர சகோதரி. இது சமூக நீதிங்களா? இது சமநீதியா? இதை எடுத்துக்கொண்டு மைக் எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் பேசிக் கொண்டு திரிகின்றார். இன்னைக்கு ரமேஷ் அவர்கள் யாருக்கு தெரியும், வெற்றி பெற்றால் எவ்வளவு உயரத்துக்கு வேண்டுமானாலும் இவரால் செல்ல முடியும். நம் கட்சியை பொறுத்தவரை அனைவருக்கும் சம வாய்ப்பு என்கின்ற ஒரு அற்புதமான சித்தாந்தத்தோடு தேசிய ஜனநாயக கூட்டணி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஐயா, மூணாவது சமூக நீதியை பற்றி பேசிட்டோம் ஐயா, பொருளாதாரத்தை பற்றி பேசிவிட்டோம். இன்னைக்கு பாருங்க ஐயா, நாகப்பட்டினத்துல மட்டுமே, இந்த பகுதியில மட்டுமே முத்ரா கடன் திட்டம். முத்ரா கடன் திட்டம் ரொம்ப முக்கியமானதுங்க ஐயா. இன்னைக்கு இந்தியா தமிழ்நாடு முழுவதுமே 2 லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன் திட்டம் கொடுத்திருக்கோம். 1 ரூபா 2 ரூபாய் இல்லைங்க ஐயா, 2 லட்சம் கோடி. சிறு குறு தொழில் செய்யறவங்க, லேத் பண்ற வச்சிருக்கிறவங்க, பேங்குக்கு போனா கடன் கிடைக்காது. இன்னைக்கு முத்ரா கடன் திட்டம் மூலமாக பயன்படுகின்றார். நாகப்பட்டினம் இந்த ஒரு மாவட்டம் மட்டுமே முத்ரா கடன் திட்டம் மூலமாக 3879 கோடி ரூபாய் இந்த ஒரு மாவட்டத்திற்கு முத்ரா கடன் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் சத்தம் போடாம வேலை செய்யறாங்க ஐயா, சத்தம் போடாம பணம் கொடுத்திருக்கோம். 2 லட்சம் கோடி ஒரு மாநிலத்துக்கு யோசிச்சுப்பாங்க, 2 லட்சம் கோடி ரூபாய். திமுக சாதனை என்னங்க? பால் விலையை உயர்த்தியாச்சு, தயிர் விலை உயர்த்தியாச்சு, வெண்ணெய் விலை உயர்த்தியாச்சு, சொத்து வரி உயர்த்தியாச்சு, தண்ணீர் வரி உயர்த்தியாச்சு, மின்சார கட்டணம் உயர்த்தியாச்சு. உயர்த்தாத ஏதாச்சும் இருக்குதுங்களா ஐயா? எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க. எப்படி சாதாரண மக்கள் நிம்மதியா இங்கே வாழ முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் நம்முடைய ஆட்சி 10 ஆண்டு காலம் நான் பட்டியலிட்டுக் கொண்டிருக்கின்றேன், இன்னொரு பக்கம் 33 மாதமாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்வதை செய்து கொண்டிருக்கின்றேன், சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஐயா, விவசாய பெருமக்கள் இன்னைக்கு நம்முடைய நாகப்பட்டினம் மாவட்டத்துல மட்டுமே ஐயா விவசாய பெருமக்கள் நீங்க மோடி ஐயாவுடைய கௌரவ நிதி திட்டத்துல பயன்படுறீங்க. உங்களுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் மோடி ஐயா அனுப்பி வைக்கிறார். இதுவரை 15 தவணையில தவணைக்கு 2000 ரூபாய், அப்படின்னா 30,000 ரூபாய் விவசாய பெருமக்களுடைய வங்கி கணக்குக்கு அனுப்பி இருக்கின்றோம். நாகப்பட்டினம் மாவட்டம் மட்டுமே 53,252 விவசாயி, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, 53,252 விவசாயிகள் வங்கி கணக்குக்கு 30,000 ரூபாய் வந்திருக்கு. தமிழ்நாட்டுல 45 லட்சம் விவசாயி. இவன் 1000 ரூபாய் கொடுப்பாங்க, அதுக்கு இவன் போடுற அளப்பறை இருக்கு. சகோதரிக்கு 1000 ரூபாய் சத்தம் போடாம 45 லட்சம் விவசாயிகளுக்கு சத்தம் போடாம 30,000 ரூபாய்ங்கம்மா. நம்ம ஊர்ல மட்டுமே, நாகப்பட்டினத்துல மட்டுமே 53,252. நேற்று துரைமுருகன் பையன் கதிரானந்த், அவர் வெள்ளூர் தொகுதியில வேட்பாளரா நிற்கிறார். அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? சகோதரிகள் என்னை கோச்சு கூடாது, தாய்மார். தமிழ்நாட்டுல நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்க.
பழைய செருப்புல பத்திரமா வச்சுக்கங்க, திமுக காரங்க வர்றாங்க. தமிழ்நாட்டிலே நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்களாமா. கதிரானந்த் அவரே சொல்றாரு, ஏன் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்கன்னா எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்க. ஏன் ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்கன்னா இவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்களாமா, அதனால ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்க. தமிழ்நாட்டிலே இதுவரை அரசியல்ல நம்முடைய தாய்மார்களை சகோதரிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை போல் யாரும் கொச்சைப்படுத்தியதே கிடையாது. ஐயா, நம்ம சென்னை பக்கம் வந்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் வண்டி போங்க, இந்த லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு. யாராவது அரசு பேருந்துல தப்பித்தவர் ஏறிட்டீங்கன்னா எப்ப இடிஞ்சு விழுன்னு தெரியாது. ஒருவேளை தைரியமா ஏறிட்டீங்கன்னா பெண்கள் குறிப்பாக உடனே பொன்முடி என்ன வந்து ஓசி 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 என்று பெண்களை சொல்லுவாங்க. என்னைக்கு எல்லோருக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு வெறும் 30% தாய்மார்களுக்கு மட்டும் 1000 ரூபாய். அதுலயும் சொல்றாங்க மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்கன்னா ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்க. அன்னை கதிரானந்த பார்த்திருக்கு, 5 லேயர் மேக்கப் போட்டு வந்து பேசுறாங்க. 5 லேயர் மேக்கப், இவ்வளவு மேக்கப் போட்டு வந்து நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுகின்றார். இதற்கெல்லாம் நீங்க பதில் மோடி ஐயாவை பாருங்க, ஒரு பெண்களை தன்னுடைய காலிலே விழுவதற்கு அனுமதிக்க மாட்டார். அது மோடி. மோடியோட காலில், மோடி ஐயா காலில் யாரும் விழக்கூடாதுங்க, விழவே கூடாது. அனைவரும் சமம் என்று நினைக்கக்கூடிய மனிதன். அதுவும் குறிப்பாக பெண்கள் மோடி ஐயா காலில் விழுந்தா ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஒரு தாய்மார்களுக்கு, மகளிர்களுக்கு, சகோதரிகளுக்கு மோடி ஐயா கொடுக்கக்கூடிய மரியாதையை பாருங்க. அப்பா பேர் இனிஷியலை வச்சு அரசியல் இருக்கக்கூடிய கதிரானந்த் கொடுக்கக்கூடிய மரியாதையை பாருங்க. பாருங்க, இப்படித்தான் பொன்முடி அண்ணன் பேசி பேசி ஜெயிலுக்கு போனாரு. இந்த தம்பி பேசி பேசி துரைமுருகன் அனுப்பிடுவாராட்டு. இப்படியேதான் தமிழக அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் யாராவது ஜெயிலுக்கு போனா அண்ணாமலையின் எம்எல்ஏ குற்றம் சுமத்துவாங்க. இவங்களா தப்பு பண்ணிட்டு இவங்களா ஜெயிலுக்கு போவாங்க, கேட்டா பழி எம்எல்ஏ போடுவாங்க சகோதர சகோதரிகள். அடுத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நீங்க யோசிச்சுப்பாங்க ஐயா, நம்முடைய ஆட்சியில மோடி அவர்கள் மட்டுமில்லைங்க, நம்முடைய 75 அமைச்சர்களும் கூட யாராச்சும் ஒருத்தர் ஒரு குண்டூசியை திருடி விட்டார்கள் என்று குற்றம் சாட்ட முடியுங்களா? இல்ல மோடி ஐயா ஆபீஸ் போனாரு, அந்த குண்டூசி நல்லா இருந்தது, நைஸா எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டாரு, அதை பேரனுக்கு கொடுக்க போறார், அப்படி கூட மோடி அவர்கள் மீது குற்றம் சுமத்த முடியாது. நேர்மையான ஆட்சியை 10 ஆண்டு காலமாக நாம் கொடுத்திருக்கின்றோம். நேர்மையான ஆட்சி, இந்திய ஜனநாயகம். இவங்களை பாரு, ஒரு ஒரு மந்திரி போட்டி போட்டு திருடுறாங்க. நீ அதிகமா திருடுவியா, நான் அதிகமா திருடுவியா? இலாக்கா இல்லாத மந்திரி இத்தனை நாளா ஜெயில தண்டத்துக்கு 1,10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி ஒருத்தர் புலால் சிறையில இருக்கார். இன்னொரு மந்திரி இப்பதான் சுப்ரீம் கோர்ட்ல போய் கை காலில் விழுந்து இப்பதான் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறார். மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஸ்டே ஆர்டர் கொடுத்திருக்கிறார். அது டெம்பரரி ஸ்டே தாங்க. உச்ச நீதிமன்றத்திற்கு தெரியும் யார் தவறு செய்திருக்கின்றார்கள், யார் நல்லவர்கள் என்று. அதுவும் கூட வேகமா வெக்கேட் ஆகும் நம்பர். இதுதான் தமிழக அரசினுடைய பிரச்சனை. ஐயா, 35 அமைச்சர்கள்ல 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ அண்ணாமலை என்ன குற்றம் சுமத்தினார், ரமேஷ் அவர்கள் குற்றம் சுமத்தினார், இல்லைங்க.
11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடக்குது. இதுல கொடுமை என்னன்னாங்க, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவர் பேர் ரகுபதி. அவர் மேலேயே லஞ்ச ஒழிப்பு கேஸ் ஒன்று நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அநியாயத்தெல்லாம் தமிழ்நாட்டை தவிர, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தவிர இந்த அநியாயம் எங்கேயுமே நடக்காதுங்க. இப்படிப்பட்ட ஊழல்வாதிகளுடைய கூடாரமாக எங்க அங்கே ஒரு குண்டூசி கூட திருடாத மோடி அவர்களும் நம்முடைய 76 அமைச்சர்களும் கூட ஒரு பக்கம். சகோதர சகோதரி ஐயா, இன்னைக்கு அவங்க கேட்பாங்க, முதலமைச்சர் சொல்லுவார், துபாய்க்கு போவாராமா 1000 கோடி ரூபாய் வரும் பாரு, ஒன்னே இருக்கார். ஜப்பானுக்கு போவாராமா பணம் வரும், ஒன்னை காணா. ஸ்பெயினுக்கு போவாராமா ஒன்னை காணா. கோட் சூட்டு மட்டும் ஜம்மு மாட்டிட்டு போவார். ஆனா இன்னைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், காங்கிரஸ் 10 ஆண்டு காலம் 2004 14 வரை நிறைய பேர் பணத்தை திருடிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க ஐயா. விஜய் மல்லையா பல பேர் ஓடிட்டாங்க ஐயா. இந்த 10 ஆண்டுகள்ல வராக்கடன் யாரெல்லாம் நாட்டை விட்டு ஓடினார்களோ அவர்களிடமிருந்து 1,20,000 கோடி வசூல் செய்திருக்கின்றோம். அது உங்களுடைய பணம். 1,20,000 கோடி வசூல் செய்யப்பட்டிருக்கு. ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு அமைச்சரே சொல்றாரு, மகனும் மருமகனும் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிட்டாங்க. பாத்தீங்க, கேட்டீங்க. அண்ணன் பிடிஆர் அவர்கள் சொல்றார், அந்த டேப்ல சொல்றாரு, இந்த மகனும் மருமகனும் மகனும் பாருப்பா 30,000 ரூபாய் கொள்ளையடிச்சிட்டான். அவர்தான் உண்மை சொல்ல பொறாமையில பேசுறாரு, 30,000 ரூபாய் அடிச்சிட்டான் பாரு, 30,000 கோடி. ஐயா அதோட கூட அவர் நிறுத்திக்கல, தாத்தாவோட கொள்ளையடிக்கிறானுங்கப்பா. தாத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் மொத்தமாக இந்த ஊழல் குடும்பமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை 2024 தேர்தலில் அடியோடு நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இங்கே வந்துவிட்டது. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றார், முதலமைச்சர் ஐயா சொல்றார், தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல அப்படின்னு. நீங்களா கேட்டீங்களாங்க ஐயா? சொன்னாருங்களா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல? ஐயா, தமிழ்நாட்டிற்கு மோடி ஐயா பணம் கொடுத்திருக்கிறாங்க, கோபாலபுரத்து குடும்பத்திற்கு கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஐயா, 45 லட்சம் விவசாயிகளுக்கு 6,000 ரூபாய் இதுவரைக்கும் 30,000 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. அது கணக்கு இல்லையாமா? ஏன்னா அது நேரடியா மோடி ஐயா கொடுத்துட்டாங்களாமா, அது கணக்கு இல்லையாமா? இன்னைக்கு பாருங்க ஐயா, எல்பிஜி கேஸ் சிலிண்டர் யார் வச்சிருக்கிறீங்க? 300 ரூபாய், 200 ரூபாய், 400 ரூபாய் மானியம் வருது, அது கணக்கு இல்லையாமா? ஏன்னா நேரடியா வங்கி கணக்கு வந்தா கணக்கு இல்லையாமா? இவனு கோபாலபுரத்துக்கு கொடுக்கணுமா, இவங்களுடைய பணத்தை தொட்டு பார்ப்பாங்களாமா? அப்படி வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வந்த கணக்கா. சகோதரர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் எவ்வளவு கொடுத்திருக்கின்றோமோ அதை விட அதிகமாக மோடி ஐயா தமிழகத்தை கொடுத்திருக்கிறாங்க. இவர்கள் சொல்லுகின்ற கணக்கு பொய்க்கணக்கு. அதாவது நேரடியாக மத்திய அரசு மாநில அரசுக்கு அனுப்பக்கூடிய தொகையை மட்டும்தான் இவர்கள் கணக்கில் எடுக்கிறார். ஆனா மோடி ஐயாவுடைய காலத்துல நேரடியா உங்களுக்கு கொடுக்கும்போது எதற்கு மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கணுங்க ஐயா? உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் வருது, வங்கி கணக்குக்கு வருது. நீங்க மத்திய அரசு கடன் வாங்குறீங்களா வங்கி கணக்கு, மானியம் வாங்குறீங்களா வங்கி கணக்கு, விவசாயிகளுக்கு 6000 வங்கி கணக்கு. அப்படி இருக்கும் பொழுது கோபாலபுரத்து குடும்பம் மூலமாகத்தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் மோடிக்கு இல்லை. அதனால யாரு கேட்டாலும் கூட தைரியமாக சொல்லுங்கள், மோடியை அந்த 10 ஆண்டுகள்ல 10,76,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க ஐயா. 10,76,000 கோடி. அடுத்து நம்ம மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இந்த பிஜேபி இருக்கு பாருங்க, இது வந்து வடக்கு கட்சி. ஆமா, என் கலரை பாருங்க, ஏன்னா வடக்குல இருந்து வந்த மாதிரியா இருக்கு. ஏங்க வடக்கு கட்சியா இப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பிஜேபி தொண்டங்க எல்லாரும் ஹிந்தி மட்டும்தான் பேசுவாங்க, நீங்களா தமிழ் பேச மாட்டீங்க. பாரு சகோதர சகோதரி, நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது தமிழர்களுக்கான, தமிழர்கள் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாகப்பட்டினத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியில நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கட்சி தலைவர்கள் யாரு வேணாலும் வரலாம். ஜனா கிருஷ்ணமூர்த்தியை தமிழர் ஒரு காலத்துல இருப்பாரு, ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நட்டாஜி இருப்பாரு, ஒரு காலத்துல அமித்ஷாஜி இருப்பாரு, நாளைக்கே வரதராஜன் கூட அகில இந்திய தலைவரா வரலாம். யாருக்கு தெரியும்? நம்ம கட்சியை பொறுத்தவரை என்ன வேணாலும் நடக்கலாம். நல்லவர்கள் யார் வேலை செய்கிறாலும் அப்படியே தூக்கி உட்கார வச்சிருவாங்க. இப்படியே வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இது வடக்குல இருந்து வந்துட்டாங்களாமா, அதனால தமிழ்நாட்டுக்காரங்க ஓட்டு போடக்கூடாது. என்ன பொய்! அதையெல்லாம் இந்த 2024 நீங்கள் அடித்து உடைத்து துவைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்கே உட்கார வைக்க வேண்டுமோ அங்கே நீங்கள் உட்கார வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன் சகோதரர். மோடி ஐயா பாருங்க, பாதி நேரம் தமிழ்நாட்டுல தான் இருக்கார், இங்கேயே சுத்திட்டு இருக்கார். வடக்கு பக்கம் போனா நண்பர்கள் சொல்றாங்க, என்னையா மேஜிக் பண்ண மோடிஜி அங்கேயே தமிழ்நாட்டிலே உன்னை உட்கார வச்சிருக்காரு, எங்க மாநிலத்துக்குள்ள வரமாட்டார். நான் அவர்களுக்கு சொல்கின்றேன், மோடி ஐயாவுக்கு தமிழ்நாட்டு மக்களை புரிக்குது, அதனால வர்றாங்க, எப்படி நான் தடுக்க முடியும்? நம்முடைய தமிழ் மொழியும் கலாச்சாரமும் அவர்களுக்கு பிடித்திருக்கிறதுனால அடிக்கடி வர்றாங்க. கோயம்புத்தூர் வர்றாங்க, கன்னியாகுமரி வர்றாங்க, தூத்துக்குடி வர்றாங்க, திருநெல்வேலி வர்றாங்க, மறுபடியும் வர்றாங்க. இந்த மாசம் ஆரம்பத்துல மறுபடியும் 4 நாள் வர்றாங்க. இத்தனை முறை எதற்கு வருகின்றார்கள் என்றால் உங்களை பிடிக்கும், மக்களை பார்க்க பிடிக்கிறது, இந்த மொழி பேச வேண்டும் என்று நினைக்கின்றார். இப்படிப்பட்ட கலாச்சாரம் இருக்கக்கூடிய, தொன்மையான கலாச்சாரம் இருக்கக்கூடிய அந்த நாட்டிலே நானும் வாழுகின்றேன் என்று மோடி அவர் நினைக்கிறார். இப்ப ஸ்டாலின் ஐயா கும்முடி பூண்டியை தாண்டிட்டா இவரை யாருன்னு தெரியுமாங்க ஐயா மக்களுக்கு? நீங்க சொல்லுங்க ஐயா. கும்முடி பூண்டியை தாண்டினா ஸ்டாலின் ஐயாவுக்கு 4 பேர் வந்து கை கொடுத்துட்டா நான் அரசியல் விட்டு போயிடுறேங்க ஐயா. கும்முடி பூண்டிக்குள்ளேயே 30 வருஷமா ஓட்டி ஓட்டி தமிழ்நாட்டை பின்னோக்கி சென்றிருக்கின்றார். இன்னைக்கு குழந்தைகள்லாம் 3வது மொழி படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஐயா 3வது மொழி என்ன பிடிச்சோ படிங்க. உங்களுக்கு தெலுங்கு பிடிக்குதா தெலுங்கு படிங்க, மலையாளம் படிங்க, கன்னடம் படிங்க, ஹிந்தி படிங்க. ஆனா 3வது மொழி படிங்கன்னு தான் நாம சொல்றோம். ஆனா திமுக காரங்க நடத்தக்கூடிய பள்ளியில ஹிந்தி இருக்கு, ஆனா நாம ஹிந்தி படிக்கக்கூடாது. திமுக காரங்க நடத்தக்கூடிய பள்ளியிலே 3வது மொழி இருக்கு, ஆனா நாம் அதை படிக்கணும். எனக்கு துரைமுருகன் சொல்றாரு, யோ பார்லிமெண்ட்லாம் போனா ஆங்கிலமோ ஹிந்தியோ தெரிஞ்சா தாயா புரியும், இல்லாட்டி விட்டத்தை பார்த்துட்டு சட்டத்தை பார்த்துட்டு வெளியே வரணும் துரைமுருகன் அவர்கள் சொல்லுகின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, நாம் முன்னோக்கி செல்லக்கூடிய அரசியலை கையில் எடுத்திருக்கின்றனால் இளைஞர்கள் நீங்க வாழ்க்கையில கனவுல கூட திமுகவுக்கு, திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டக்கூடாது. கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட். கோயம்புத்தூர்ல நான் போட்டியிடுகின்றேன் என்று தெரிஞ்சு ஒரு கம்யூனிஸ்ட் எஸ்கேப். 20 வருஷமா போட்டி போட்ட ஒரு கம்யூனிஸ்ட் எஸ்கேப். நான் எலெக்ஷன்ல நிக்கல, என்னை விட்டுருங்க யான். அடுத்த முறை நீங்க நாகப்பட்டினத்துல இந்த முறை கம்யூனிஸ்ட் நீங்கள் தோற்கடிக்கிறீங்க, அடுத்த முறை போட்டி போடுவதற்கே விடக்கூடாது. போட்டி போடுவதற்கே இங்க கம்யூனிஸ்ட் கட்சி வரக்கூடாது. வளர்ச்சியை பேசாத எந்த ஒரு அரசியல் கட்சியும் நமக்கு தேவையில்லை. அது தேவையில்லாத ஒரு ஆணின்னு சொல்லுவாங்க. அது போலதான் இன்னைக்கு நாகப்பட்டினத்திற்கு தேவையில்லாத ஒரு ஆணியாக நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. அதனால் சகோதர சகோதரி, உங்களுடைய பெருவாரியான வாக்கு வெற்றி பெறக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் 400லே ஒருவராக இருக்கப்படும். நாகப்பட்டினத்திலே அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடியவர், வளர்ச்சி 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 என்கின்ற மொழியை பேசக்கூடியவர், மோடி ஐயாவுடைய கண்ணாக இருக்கக்கூடியவர், மோடி ஐயா சொல்வதையெல்லாம் நாகப்பட்டினத்திலே செய்யக்கூடியவர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேங்க. நேற்று பாருங்க ஐயா, சென்னையில போய் பேசிட்டு வந்தாங்க ஐயா. இந்த பத்திரிகை நண்பர் சும்மா இல்லாம ஒரு கேள்வி கேட்டாங்க. நம்ம சும்மாவே இருக்கிறதுல பத்திரிகை அண்ணே, இந்த சட்டம் ஒழுங்கை பத்தி என்னன்னே சொல்றீங்க? நான் சொன்னேன், எங்கேயா சட்டம் இருக்கு, எங்கேயா ஒழுங்கு இருக்கு, ரெண்டையும் காணா, தமிழ்நாட்டுல ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு காலையில பத்திரிகை நண்பர் என்ன பண்றாங்க, அதை தூக்கிட்டு போய் சேகர் பாபு அண்ணன் கேட்கிறார், அண்ணா இந்த அண்ணாமலை என்ன சென்னைக்கு வந்தாரு, சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு. சேகர் பாபு சொல்றாரு, அவர் முதலமைச்சர் சொன்னனால ஒரு ஒழுக்கமா இருக்காரம்மா, இல்லாட்டி நான் ரோட்லயே நடக்க முடியாதம்மா. நான் சேகர் பாபு மாதிரி பெரிய பெரிய ரவுடி எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறேங்க. இவன் எல்லாம் ரவுடியா இருந்து அப்படியே நீ கட்சி சட்டையை வேட்டியை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து அமைச்சர் இந்த மாதிரி பெரிய பெரிய ரவுடியெல்லாம் பார்த்துட்டாங்க அரசியலுக்கு வந்திருக்கேன். ஆனா அண்ணன் சேகர் பாபு அவர்களை இது கூட ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இங்கெல்லாம் அரசியலுக்கு அதற்காக வரவில்லை, மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கின்றோம். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக. என் பையன் நல்லது செய்யறதுக்கே இப்படி பேச வேண்டியதா இருக்கு. அமைதியா யாருக்கிட்டே பேசாம இருந்தோம். ஒரு ஒரு ரவுடி பையனாக பார்த்து பார்த்து தான் தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி. அதனால உங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கு, ஐயா நம்மளை பத்தி ஆபாசமா பேசுறவன் நமக்கு வேண்டாம், அவனுக்கு ஓட்டே போடக்கூடாது. இப்ப என்னை மிரட்டி பாக்குறாங்க, மிரட்டினா அப்படியே பயந்து போய் நான் பிரச்சாரம் பண்ணாம வீட்டுல இருந்துக்கணும். தமிழகத்திலே யாரெல்லாம் மூன்றாவது கட்சியாக எழுந்து வந்தார்களோ எல்லாத்தையும் மிரட்டி அடக்கிட்டாங்க. நீங்க பாருங்க, மூன்றாவது கட்சிக்கு எதெல்லாம் ஓட்டு போட்டீங்களோ மிரட்டி மிரட்டி அந்த கட்சியை அடக்கி. ஆனால் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சியாக தமிழகத்திலே வரத்தான் போதுங்க ஐயா. 39 பாராளுமன்ற உறுப்பினர்களும் வெல்லத்தான் போகின்றோம். நாகப்பட்டினத்திற்கு ஒரு விடிவெள்ளியாக, ஒரு விமோசனமாக இத்தனை ஆண்டும் கழித்து சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு நாகப்பட்டினத்தை மறந்தாச்சுங்க ஐயா ஆட்சியாளர். மோடி ஐயா வந்த பிறகுதான் நாகப்பட்டினத்தை பார்த்து வேதாரண்யத்திற்கு வந்து பொதுக்கூட்டத்தை போட்டுட்டு போயிருக்கார். அதனால் நீங்கள் சரித்திர தவறு செய்யக்கூடாதுங்க ஐயா. நீங்கள் நிச்சயமாக அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, கடைசியா ஐயா நாங்க ஒரு வீடியோ போட்டோம். ஒரு 10 பேர் ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க.
அந்த வீட்டுல பொண்ணு இருக்கிறாங்க, பொண்ணு சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, பொண்ணுக்கு முறமாம இருக்கிறாரு, பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை இருக்கிறான், பொண்ணோட அப்பா இருக்கிறான். பொண்ணோட அப்பா கேட்கறாங்க, 10 பேர் வந்திருக்கிறீங்க, வெக்கமா இல்லையா, யார் யா மாப்பிள்ளைன்னு சொல்லு. உடனே எல்லாம் பாக்குறாங்க, என்ன 10 பேர் வந்திருக்கிறோம், மாப்பிள்ளை யாருன்னு பொண்ணோட அப்பா கேட்கறாங்க. உடனே ராகுல் காந்தி அங்க உட்கார்ந்துருக்கார். அவர் சொல்றாரு, எங்க மாப்பிள்ளை யாருன்னு முடிவு பண்ணல, முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு, எங்க புதுசா வந்திருக்கேன், நான் மாப்பிள்ளையா இருக்கலாமா, இப்பதான் அரசியலுக்கு வந்து 3 மாசம். லாலு பிரசாத் யாதவனுடைய பையன் கேட்கிறார், நான் மாப்பிள்ளையா இருக்கட்டுங்களான்னு. லல்லு சொல்றாரு, எப்பவா இருந்தாலும் நான் தான் மாப்பிள்ளை, நீ சும்மா இரு. ஐயா, இன்னைக்கு இந்தி கூட்டணி பாத்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை பொண்ணு கணக்காத்தான் இருக்கிறாங்க. பிரதம மந்திரி வேட்பாளரே அவங்க இல்ல. பிரதம மந்திரி வேட்பாளர் இருக்கிறாங்களா ஐயா? அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா நான் மாப்பிள்ளையா இருக்கட்டுமா, நீ தமிழ்நாட்டுல இருந்ததே போதும் சாமி, நீ அமைதியா இரு. அதனால சகோதர சகோதரிகளே, நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டும்தான் பிரதம மந்திரி வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்.